வணக்கம், நான் தேவா. தேடி போகாதீங்க, ஈர்க்க கத்துக்கோங்க. இந்த தலைப்புல மூணாவது பாகமான இந்த காணொளியில ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் கேளுங்க. சில முக்கியமான விஷயங்களை முதல் ரெண்டு பாகத்துல பார்த்தோம். நீங்க இன்னும் அதை கேட்கலைன்னா கண்டிப்பா கேட்டு வந்துருங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த மனநிலையை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக சொல்ல நான் முயற்சி பண்றேன். குருவுக்கு நல்லா வாழணும்னு ரொம்ப ஆசை. எப்படியாவது ஒரு நல்ல வேலையில சேர்ந்து தம் பெத்தவங்களையும் கூட பிறந்த தங்கையையும் நல்லா பார்த்துக்கணும், கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு ரொம்ப ஆசை. அந்த ஆசையில ரொம்ப நம்பிக்கையோட ஒரு இன்டர்வியூ போய் அந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆகாம ரொம்ப சோகமா வீட்டுக்கு போற வழியில உட்கார்ந்துருந்தான். அப்போ அந்த வழியா போன ஒரு சின்ன பையன், அவனுக்கு தெரிஞ்ச பையன், டீ கடையில வேலை செய்யற பையன், இவன் இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் உட்கார்ந்துருக்கிறத பார்க்காம, அதுவும் சோகமா உட்கார்ந்துருக்கிறத பார்க்கவும், என்னன்னா என்னாச்சு, இங்கே உட்காந்துருக்கீங்களே, இங்கெல்லாம் உட்கார மாட்டீங்களே அப்படின்னு கேட்டான். குருவோ ரொம்ப சோகமா, என்னடா சொல்ல, போன வேலையும் கிடைக்கல, இந்த வேலையாவது கிடைக்கும்னு நினச்சேன், ஆனால் கிடைச்ச பாடு இல்லை, என்ன செய்ய போறேன்னு தெரியல, வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பா இருக்கு, எப்படியாவது நானும் அதை செஞ்சிடலாம் இதை செஞ்சிடலாம் அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலான்னு முயற்சி பண்ணுறேன், எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு தன் மனசுல தோன்றதை புலம்ப ஆரம்பிச்சான். அந்த பையனும் குருவை ரொம்ப ஆச்சரியமா பார்த்தான். குருவுக்கு ஒன்றும் புரியலை. ஏண்டா இப்படி பார்க்குற அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைண்ணே, நான் பார்த்ததுலேயே ரொம்ப சந்தோஷமான ஆளு நீன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா உனக்கு அழகான குடும்பம் இருக்கு, உனக்குன்னு கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க, நீ தங்குறதுக்கு வீடு இருக்கு, அதோட நீ எப்போ வேணாலும் போயிட்டு வர்றதுக்கு உனக்கு உதவுறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க. இப்படி நான் ஆசைப்பட்ட எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஆள் நீ. உன்னை பார்த்து நான் பொறாமப்பட்டிருக்கேனே. ஆனா நீ இன்னைக்கு இவ்வளவு வருத்தமா பேசும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் குருவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அந்த பையனுக்கு குடும்பம்னு ஒன்றும் இல்லை. அவன் வேலை செய்யற அந்த டீ கடையிலே தான் படுத்துப்பான். காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு வரைக்கும் அதே டீ கடை தான். ஆனாலும் அந்த பையனோட முகத்துல ஒரு நாள் கூட சோகத்தை அவன் பார்த்ததே இல்லை. எப்பவுமே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவனை மாதிரி தாண்டா வாழணும் அப்படின்னு குரு பல தடவை இவனை பார்த்தே நினைச்சதுண்டு. ஆனா அந்த பையன் தன்னை பார்த்து பொறாமப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரே குழப்பம் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு குருவுக்கு என்ன ஆறுதல் சொல்றதுன்னு தெரியல. பார்த்துக்கலானே விடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். குரு அப்படியே உட்கார்ந்திருந்தான். இந்த பேச்சுவார்த்தை எல்லாத்தையும் மேலிருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு பெரியவர், குருவை மாடிக்கு வர சொன்னார். என்ன ஆச்சுப்பா அப்படின்னு கேட்டார். அந்த பையன்கிட்ட என்னெல்லாம் புலம்புனானோ அதே மாதிரி அந்த பெரியவர்கிட்டையும் தன்னோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தான். உங்களை மாதிரி நிறைய வீடுகள் இல்லைனாலும் எனக்குன்னு ஒரே ஒரு வீடாவது கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன், இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா ஏன் எனக்கு மட்டும் இதெல்லாம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு அந்த பெரியவர்கிட்ட கேட்டான். அந்த தெருவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 20-30 வீடுகளில் 15-16 வீடுகள் அந்த பெரியவருக்கு சொந்தமானது. குரு இப்படி சொன்னதும் அந்த பெரியவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. என்னப்பா, என்னை பார்த்தா உனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு போல அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டார். அப்படிலாம் இல்லைங்கய்யா, எனக்கும் ஒரு ஆசைன்னு ஒன்று இருக்கும்ல அப்படின்னு சொன்னான். நீ ஆசைப்படுறது தப்பு இல்லை, உன் ஆசையை தேடி ஓடுறது தப்பு இல்லை, ஆனால் நீ என்ன மனநிலையில ஓடுற அப்படிங்கிறது இங்கே முக்கியமானது அப்படின்னு சொன்னார். குருவுக்கு புரியலை, என்ன சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டான். இது வரைக்கும் நீ நினைச்ச விஷயங்கள் எல்லாமே உனக்கு நடக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டார். என்னங்கய்யா சொல்லுங்க, அது தெரியாம தான் நான் மண்டை வெடிக்கிற அளவுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு குரு சொல்ல, எப்ப ஒரு வேலை இல்லை, கையில கொஞ்சம் பணம் இல்லை, வீடு இல்லை, இதெல்லாம் இல்லைங்கிறதுக்காக உன்னை நீயே குறைச்சி மதிப்பு போட்டுக்கிட்டியோ அதனால மட்டும்தான் உனக்கு எதுவுமே நடக்கலை. உடனே குரு, எனக்கு புரியலைங்கய்யா, இதெல்லாம் என்கிட்ட இல்லை தானே, அதனால தானே நான் எனக்கு கவலை வருது அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் இல்லை தான், ஆனால் இதெல்லாம் இல்லைங்கிறதுனாலேயே நீ ஒரு பற்றாக்குறையான வாழ்க்கையை வாழ்ற, ஒரு மோசமான வாழ்க்கையை வாழ்றேன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க இல்லையா, அதுதான் பிரச்சனை. உன் வாழ்க்கையை பற்றி நீ இந்த அளவுக்கு உணர்ந்துகிட்டு இருக்கும்போது உன் வாழ்க்கை மகத்தான வாழ்க்கை, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குன்னு அந்த பையன் உன்கிட்ட சொல்லிட்டு போனதை நீ கவனிச்சே இல்லை. அப்ப அந்த பையனோட பார்வைக்கு உன்னோட வாழ்க்கைங்கிறது அவனோட கனவா இருக்கு, உன்னோட பார்வைக்கு நான் வாழ்ற வாழ்க்கைங்கிறது கனவா இருக்கு. உன்ன மாதிரியே நானும் இந்த உணர்வுல தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஒருத்தர் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்னையிலிருந்து என்னோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. நீயும் புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா உன் வாழ்க்கையும் நீ ஆசைப்பட்ட மாதிரி அமையும். குரு உடனே சொல்லுங்கயா, கண்டிப்பா நான் புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன் அப்படின்னு சொன்னான். நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. நாம ஒன்று இல்லைன்னு உன்னை தேடி பயணிக்க ஆரம்பிக்கிறோம். அதுல நிறைய விஷயங்களை செய்கிறோம். நமக்கு அது கிடைக்கிது. அதுக்கப்புறம் நமக்கு நாம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஒரு நிறைவு வருது. அந்த தன்னிறைவு நமக்கு ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. இப்படிதானே நம்ம வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்குன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? எல்லை இல்லாத செல்வ செழிப்பான, பொருளாதாரத்துல மட்டும் இல்லை, எல்லா வகையிலையும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வாழணும்னா இதை அப்படியே தலைகீழா செய்யணும். அதாவது முதல்ல நாம தன்னிறைவு அடையணும். அதுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்க தேவையான விஷயங்களை நாம் செய்ய தொடங்குனா இந்த விஷயங்கள் எல்லாம் மாயாஜாலமாக உன் முன்னாடி வந்து நிற்கும். அதுக்கு நீ முதல்ல செய்ய வேண்டியது, உன்னை சுற்றி என்ன சூழல்கள் இருக்கோ, நீ இப்போ என்னவா வாழ்ந்துக்கிட்டு இருக்கியோ, இதெல்லாம் வச்சு நீ யாருங்கிறத நீ முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா நாம் ஒவ்வொருத்தரும் எல்லையில்லாத சாத்தியம். நம்மளால் நம்ம மூலமாக நடக்கக்கூடிய விஷயங்களுங்கிறதுக்கு இங்கே எல்லையே கிடையாது. ஆனால் நாம் நம்ம கிட்ட என்ன இருக்கோ, நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணம், அந்த பேரு, வீடு, இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நாம் இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளை நாமளே குறைச்சி மதிப்பு போட்டுக்கிறது தான் உண்மையிலேயே நம்மளுடைய தகுதி, நம்மளால் என்ன செய்ய முடியுங்கிற அந்த தன்மை, இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியாம, அதை முழுமையா வளர விடாம, அனுமதிக்காம, நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த வாழ்க்கையை வாழாம போறதுக்கு ஒரே காரணம் நீ தான். உன்னை ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. நீ எத்தனை கோடி சம்பாதிச்சாலும், எவ்வளோ பெரிய சாம்ராஜ்யங்களை உருவாக்குனாலும், உன்னை சுத்தி எத்தனை மனிதர்கள் இருந்தாலும், அது எதுவும் உனக்கு ஈடாகாது. இதை நீ புரிஞ்சுக்கும் போதுதான் உண்மையிலேயே இதெல்லாம் உருவாக்கக்கூடிய ஈர்ப்பு உனக்குள்ள உருவாகும். இதை தான் உறுதியான ஆளுமைன்னு பெரியவங்க சொல்றாங்க. உனக்கு என்ன தேவையோ அதை உருவாக்கிக்கிறதுங்கிறது வேற. ஆனா இதெல்லாம் இருந்தாதான் நான் முழுமையடைவேன்னு நினைச்சு நீ தேடுற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு வலியையும் வேதனையையும் அழுத்தத்தையும் தான் கொடுக்கும். இதுக்கு முடிவே கிடையாது. நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த விஷயங்களை அடைஞ்சாலும் மனசு இன்னொன்னுல போய் நிற்கும். அதுக்காக வருத்தப்படும். மறுபடியும் அதை நோக்கி பரபரப்பா ஓட ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையே ரணமா மாறிடும். அதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யறதுக்கே ஒட்டுமொத்த வாழ்நாளும் சரியா போயிடும். அப்புறம் எங்க நம்மளுடைய முழுமையான தகுதிக்கான வாழ்க்கையை நாம வாழ போறோம்? அதனால இதெல்லாம் வச்சு நீ யாருங்கிறத முடிவு பண்ணாத. இது வரைக்கும் நீ இதெல்லாம் செய்யாம இருந்ததுக்கு காரணம், இதெல்லாம் எப்படி செய்யணும்னு உனக்கு தெரியல, இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு உனக்கு புரியல. அதனால மட்டும்தான். உன்னால முடியாம கிடையாது. எல்லாத்தையும் உருவாக்கக்கூடிய சக்தி உன்கிட்ட இருக்கு. இதை தான் ஓஷோ ரொம்ப அழகா சொன்னாரு. நீ எதையும் தேடி போகாத, எதையும் கண்டிப்பா வேணும்னு இழுத்து பிடிக்காத, நீ நீயா இரு, அதுவாகவே நீ மாறுறத உன்னால் பார்க்க முடியும். இதுக்கான காரணம் என்னன்னா, இதெல்லாம் வச்சு நீ யாருங்கிறத முடிவு பண்ணாம நீ இருக்கும்போது இந்த பற்றாக்குறையான சிந்தனைகள்லாம் உன்னை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போகும்போது, நீ நிம்மதியாக உன்னோட செயல்களை செய்யும்போது உனக்குள்ள உன்னை எறியாம ஒரு மன நிறைவு உருவாகிறத உன்னால் உணர முடியும். இந்த தன்னிறைவு தான் நீ செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் ஒரு முழுமையான ஆற்றலை கொடுக்கும். அந்த ஒவ்வொரு செயல்களும் பிரமாதமான விளைவுகளை கொடுக்கும். ஆனாலும் உனக்கு அது பெருசாக தெரியாது. ஏன் அப்படின்னா, எதுவுமே இல்லாதப்பயே தன்னிறைவாக இருக்கிறது எப்படின்னு உனக்கு தெரிஞ்சிட்டதுனால அது ஒரு விஷயமா தெரியாது. இன்னும் நிறைய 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 வெற்றிகள் உன்னை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் எப்போ நாம் கஷ்டப்பட்டு தேடி இது கிடைச்சிட்டா பெரிய விஷயம்னு நினச்ச ஒரு விஷயத்தை அடையிறோமோ, அப்படி அடைஞ்சதுக்கு அப்புறம் நாம் அடுத்த கட்டத்துக்கு போகிறதே இல்லை. நிறைய பேரோட வாழ்க்கையை நீ பார்த்தேன்னா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஏதோ ஒரு செயல்களுடைய விளைவுகள்னால அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம், ஏன்னா இதுவே நமக்கு பெருசுன்னு அவங்க உணர்ந்து தான் வந்திருப்பாங்க. அதுவே அவங்களுக்குள்ள ஒரு அகங்காரத்தை தூண்டிடும். நான் பாத்தியா சாதிச்சிட்டேன் வச்சிட்டேன்னு அவங்களுக்கு அவங்களே ரொம்ப பெருமையாக பேசிப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, என் தகுதிக்கு இல்லாத ஒன்றை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்றத இந்த உலகத்துக்கு காட்ட ஆசைப்படுறாங்க. ஆனால் உண்மையிலேயே தன் தகுதியை உணர்ந்தவங்க தற்பெருமை பேசுறதே இல்லை. உன்னை நீ உணரு, உன்னோட உண்மையான தன்மையை நீ உணரு. அப்போ இந்த உலகத்தில் உன்னால் என்னெல்லாம் பண்ண முடியும்னு உனக்கே தெரியும். நான் இப்போ சொன்ன விஷயங்களை மறுபடி மறுபடி உனக்குள்ள சிந்திச்சு பாரு. இந்த சிந்தனைகள் உனக்கு ஒரு பாதையை காட்டும். நான் என்ன சொல்ல வந்தேங்கிறது உனக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு தெளிவை கொடுத்து குருவை அனுப்பி வச்சார். இனி நம்மளுடைய வாய்ப்பு. இது இல்லை அது இல்லை, இது இருந்தாதான் அது இருந்தாதான்னு பற்றாக்குறையினால நிரம்பி வழிய போறோமா, இல்லை தன்னிறைவுனால எல்லாத்தையும் உருவாக்க போறோமா, தேடி ஓட போறோமா, இல்லை இருந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் படைக்க போறோமா? இது நம்ம கையில இருக்கு. நம்ம வாழ்க்கையும் நம்ம கைகளால எழுதப்பட காத்துக்கிட்டு இருக்கு. நன்றிகள் கோடி.